நெஞ்ச தட்டுறானே மாணவனே ஓடுறானே, நெஞ்ச தட்டுறானே மாணவனே ஓடுறானே, என்ன ஓடுறா?
ஐயோ ஐயோ,
கரத்திலே குழந்தை.
மகனே அழாதடா, மகனே அழாதடா, அம்மா நான் எங்க தான் இருக்க கூடாது.
நான் மந்திரம் சொன்ன நேரம் உடனே குழந்தை பிறந்து விட்டுதா?
ஆமா, யார்?
குமாரியா மைத்துனா,
பாவி, பொண்ணு வாழ்க்கை கெட்டு போட்டா.
ஆமா, யார் இந்த குழந்தை?
என்னுடைய குழந்தைதான்.
என்னது உன் குழந்தையா?
உன்னுடைய குழந்தையா?
அண்ணா
மைத்துனா,
ஐயோ,
அண்ணா வாங்க வாங்க.
மான மரியாதை எல்லாமே போச்சு. என்ன பெண்ணை வந்து வச்சிருக்க?
என்ன பேசுறவ? என்னடி சொல்ற நீ?
என்னப்பா சொல்லி பார்த்திருக்கீங்க?
குழந்தை உன் குழந்தையா?
ஆமா, என்னுடைய மகன் தான்.
என்னடி சொல்ற?
அப்படின்னா ஏற்கனவே கல்யாணம் ஆகி குழந்தை இருக்குதா?
பாவி
அப்பா, ஏற்கனவே திருமணம் முடிந்து ஒரு குழந்தை ஈழெடுத்திருக்கிறார்.
ஒருத்தன் நம்ப வச்சு கை தடுத்துட்டாங்க அவங்கள.
இரண்டாம் தாரமாக எனக்கு திருமணம் செய்கிறார்.
ஐயா ஐயா,
இந்த திருமணத்திற்கு எனக்கு
மாப்பிள்ளை,
நம்ம வச்சு கை தட்டு
அண்ணன் பொண்ணு அண்ணன் பொண்ணு அண்ணன் பொண்ணுன்னு சொன்னான்.
நம்பி வச்சு கை தடுத்துட்டாங்க.
அண்ணன் பொண்ணு தெரியுதே.
என்னதான் நடக்குதுங்க? பாத்தியா?
இல்லையா நடக்குது?
மைக்கு என்னமா பேசுறாரு. இங்க என்னதான் நடக்குது?
அவசரப்படாதே.
எப்படி குழந்தை வந்தது?
ஐயோ அண்ணி,
மணமுடிக்க வேண்டும் என்று மணமாலையோடு வந்தேன். குழந்தை எப்படி வந்தது, என்ன காரணம் என்று அவளை கேட்டு பாருங்கள் தெரியும். எனக்கு ஒன்றும்
ஏண்டி இந்த குழந்தை எப்படிதான் வந்தது?
அத்தை, இது என்னுடைய குழந்தை மட்டும்தான், அதை மட்டும்தான் சொல்ல முடியும்.
ஐயோ
ஆனா இந்த மகன் என்னுடைய மகன் தான்.
அண்ணி, மீண்டும் மீண்டும் அதே வார்த்தை தானே சொல்றான்.
அண்ணி, ஏன்டி இப்படி பண்ற? உன் வாழ்க்கையை நீ கெடுத்துக்கிற. ஐயோ, அது கிடைச்ச குழந்தை அண்ணி, கோவில்ல கிடைச்ச குழந்தை.
நான் எப்படி நம்புவேன்?
அம்மா
சத்தியமா நான் ஏமாத்தினேன்.
அவதான் சொல்றாள் ஏன் குழந்தைன்னு.
ஐயோ, அவ வளர்க்கணும்னு ஆசைப்படுறா.
அம்மா இல்லம்மா, ஏன் கிடைச்ச குழந்தை என்னுடைய மகன் தான் இவன்.
ஐயோ பைத்தியக்காரி பைத்தியக்காரி.
போச்சு, மான மரியாதை எல்லாமே போச்சு.
இவ்வளவு நடந்த பிறகு இங்க
பொண்ணு பொண்ணு பொண்ணு
பாவி பாவி.
யாரும் பேசாத.
இறைவா ஆண்டவா,
ஆயிரம் முறை நான் சொன்னேன், என் வார்த்தை நீ கேட்டியடி.
மகனே, நான் யாருக்கும் எந்த ஒரு தீங்கும் செய்யாத பாவி அப்பா. எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காத பாவி நான். திருமண மேடை வரையிலும் வந்து என்னுடைய வாழ்வு எப்படி ஆகிவிட்டது. இதோடு என் வாழ்வு முடிந்ததா மகனே?
காரணமே நீ தானடி.
தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை தெருவினிலே.
விழுந்தாலோ வேறோர் கையில் படலாமா? ஒரு
மலரல்லவா
ஒரு மனதில் ஒரு முறைதான் மலரும் உறவல்லவா?
அன்று சொன்னது நீதானா? சொல் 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 என்னுயிரே.
சம்மதம் தானா?
ஏன் என்னுயிரே, ஏன் நதி நீதானா?
மங்களமாலை குங்குமையாவும் தந்ததெல்லாம்
சொன்னது நீதானா? சொல் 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 என்னுயிரே.
ஐயோ
அண்ணா.
நான் 1000 முறை சொன்னேன், என் வார்த்தையை கேட்கலையே. பெத்த மனசு பித்து, பிள்ளை மனசு கல்லுன்னு கல்லாட்ட திருமணத்தை நிறுத்திட்டியே. ஒரு வார்த்தை இந்த குழந்தை ஒண்ணு என்னது இல்ல அத்தே அப்படின்னு சொல்லியிருந்தா உன் வாழ்க்கை மங்களகரமா இருந்திருக்குமே. அடி பாவி, ஏன் இப்படி நடந்திருந்த?
அம்மா, எதற்காக உரைத்தேன் தெரியுமா? இந்த குழந்தை வைத்துக் கொண்டு மாமா எனக்கு என் கழுத்தில் மாங்கல்யம் கட்டுவார் என்றுதான் நான் நம்பிக்கையோடு வந்தேன் தாயே.
ஐயோ
அம்மா, இந்த பிள்ளையை நான் எடுக்கும் பொழுது அம்மன் ஆலயத்தில் உனக்கு நான் தாயாக இருப்பேன் என்று, இவனுக்கு நான் உனக்கு தாயடா தாயடா என்று இவனிடத்தில் நான் வாக்கு கொடுத்தேன் அம்மா.
1000 முறை சொன்னாலும் இது ஈடாகுமா? எங்க மானத்தை வாங்கிட்டியம்மா, இப்ப கூட ஒன்று கெட்டு போகவில்லை. இந்த குழந்தை என் கழுத்துல கொடு, ஏதாவது ஆசிரமத்துல நான் விட்டு விடுகிறேன், இல்ல நான் வளர்க்கிறேன். மாமா கிட்ட வந்து சொல்லு, அம்மா அத்தை எனக்கு இன்னும் திருமணம் நடக்கல, இந்த குழந்தை என்னதுன்னு சொல்லுமா. வந்து என்னம்மா விளையாட்டு இதெல்லாம்?
அம்மா, குழந்தை பாத்தீங்களா? நான் கை தொட்டு தூக்கிட்டு குழந்தை அழுகி நிறுத்திட்டாமா.
பரவாயில்லம்மா,
இவன் உங்களோடு இருந்தா அழுதுகிட்டே இருப்பாமா.
எனக்கு தெரியுது.
பாவம்மா, எத்தனையோ தாய்மார்கள் பிள்ளை இல்லாமல் ஏறாத கோவில் இல்லை, இறங்காத குளம் இல்லை.
வைக்காத வேண்டுதல் இல்லை அம்மா. அவர்களுக்கெல்லாம் பிள்ளை பிறப்பது கிடையாது. எனக்கு கிடைத்தது போல் பிள்ளை இல்லாதவருக்கு பிள்ளை கிடைத்தால் கூட தான் பிள்ளையாக எடுத்து வளர்த்து எடுப்பார்கள்.
அனைத்து தெரியுது இருக்கு கோகிலவதி. தென்னையை பெத்தா தண்ணீர் என்னுவாங்க, பிள்ளை பெத்தா கண்ணீர் என்னுவாங்க. எங்களை கண்ணீர் இருக்க ஆளாக்காதிரி. என்னடி விளையாட்டு இது?
அம்மா
தந்தை இப்படி இருக்கிறன்னு நினைக்காதடி. அவருக்கு கோபம் வந்தா என்ன நடக்குன்னு தெரியாது. நான் சொல்றேம்மா, இந்த குழந்தையை விட்டு விடலாம்.
அம்மா குழந்தை கொடுக்க மாட்டேம்மா.
என்னம்மா வேணாடி,
எனக்கு கல்யாணம் நடக்கிறனாலும் பரவாயில்லை, மாமா என் கழுத்துல தாலி கட்டலனாலும் பரவாயில்லம்மா.
அடிப்பாவி.
கடைசி வரை கன்னி தாயாக இருந்து இவனை நான் வளர்த்துறேம்மா.
அப்ப எங்க வார்த்தைய இதோட நாங்களும் வேணவா, எங்க உறவு வேணவா?
கேட்க மாட்டேன். வேண்டாம் வேண்டாம்மா.
கண்ணே கோகிலவதி, இப்படிலாம் பேசலாமா?
அம்மா.
இதையோ போகுதே என்னை ஏன் பிரிந்தீ?
இதயம் போகுதே என்னையே மறந்து காதலெனும் வார்த்தை. மதியோசை கேட்டு
மணியோசை கேட்டு
இதயம் போகுதே என்னையே மறந்து.
நீர் விழுந்தே துடைக்கின்ற நீ போல் சோகம் சோகம் தம்மா.
துடிக்கும் போல் சோகம் சோகம் குயில் கூவும் வசந்தங்கள் உருவாகுமோ
இதயம் போகுதே,
காதல் என்னும் பாட்டு பாடுகிற பாட்டு.
இதயம் போகுதே.
கண்ணி, நாங்க யாருக்கு என்ன பாவம் பண்ணோம்?
அம்மா அழ வேண்டாமா அம்மா,
ஏன்டி எங்க வாழ்க்கையில இப்படி வந்து விளையாடுற?
அம்மா அழ வேண்டாமா
யாரு பெத்த குழந்தைக்கு நீ தாயாக பாக்குற? இந்த தாய் மனசு இப்படி எல்லாம் நோகுன்னு உனக்கு தெரியாதா?
அம்மா.
10 மாசம் உன்னை சுமந்து பெத்தெடுத்த என் பாசத்தை புரிஞ்சுக்காம இப்படி இருக்கிற கண்ணி. ஏன் இந்த விளையாட்டு, ஏன் இந்த பிடிவாதம்?
அது என்னவோ தெரியவில்லை அம்மா. இந்த பிள்ளையை பார்த்தா என்னை விட்டு விடுறதுக்கு மனம் வரவில்லை தாய்.
ஐயோ பிள்ளை பிள்ளை பிள்ளை, அந்த பிள்ளைக்காக நீ அழுவுற, என் பிள்ளைக்காக நான் அழுவுறேன். என் குறை உனக்கு புரியலையாடி?
அம்மா இத பாருங்கள் தாயே, எதுக்காக நீங்க அழறீங்க?
என் குறை உனக்கு புரியலையா?
ஏன் கண்ணீர் வடிக்கிறீங்க?
அவன் வாழ்க்கை நல்லா இருக்குன்னு நீ பாக்குற, உன் வாழ்க்கை நல்லா இருக்குன்னு நான் பாக்குறேன்.
அம்மா என் வாழ்க்கையே கெட்டு போனாலும் பரவாயில்லம்மா, இவனுக்காக என் வாழ்க்கையை நான் அர்ப்பணிக்கிறேன்.
ஐயோ
இத பாருங்கள் தாயே, நான் தவறான பாதையில் சென்று பிள்ளையை ஈன்றெடுத்தால் தானே உங்களுக்கு அசிங்கம், உங்களுக்கு அவமானம்.
என்னங்க,
தாய், நான் தவறானவள் இல்லை அம்மா, ஒருபொழுதும் தவறானவள் கிடையாது.
எனக்கு தெரியுது.
இதுவரை எந்த ஒரு ஆடொரு விரல் கூட என் மீது பட்டது கிடையாது. இருந்தாலும் இருந்த போதிலும் இவனுக்காக திருமணமே வேண்டாம் என்று நான் வெறுத்து விட்டேன் அம்மா.
அப்படி சொல்லாதம்மா. என்ன தலை ஈர்ப்பால ஒன்று கலந்து விட்ட உறவு இன்று பாதியிலே பிரிந்து போகலாமா? கண்ணி, நான் சொல்வது கேளுமா. இந்த குழந்தைக்காக உன் வாழ்க்கை தேகம் செய்யாதம்மா, உன் வாழ்க்கை தேகம் செய்யாத.
முடியாதுமா,
என்னடி பிடிவாத உனக்கு?
முடியாது.
குணவதி, எத்தனை முறை எடுத்துரைத்தாலும் அவன் மகள் கேட்காது.
என்னடி பேசுற? என்னங்க இப்படி பேசுற?
சின்ன சிறிய பருவம், என்ன செய்வாள் பாவம். பெற்றெடுத்த தந்தை இந்த உலகத்தில் தேவை கிடையாது. 10 மாதம் கருவிலே சுமந்து பெற்றெடுத்த தாய் தேவையில்லை. ஒரு மகளை பெற்றெடுக்கும் தந்தையும் தாயும் எவ்வளவு சிரமப்படுகிறார் தெரியுமா? ஏய், ஒரு மகளை வளர்ப்பதற்கு வயிற்றுல நெருப்ப கட்டினார்கள் ஒரு ஒரு தாயும்.
அப்பா
தன்னுடைய பிள்ளையை பாடசாலைக்கு அனுப்பி வைத்தால் சென்ற பெண் வீடு வருமா வராதா என்று ஏக்கத்தில் தவிக்கிறார் ஒவ்வொரு பெண்மணியும். அப்படிப்பட்ட வாழ்விலே பிறந்து மன்னன் மனுநீதி தவறாமல் வாழ்ந்த ஆட்சி கலங்கப்படுத்தி விட்டாயினி.
அப்பா அப்பா, என்ன அப்படிப்பட்ட வார்த்தையை உரைக்க வேண்டாம் அப்பா.
மகள் என்று உன்னை எத்தனை முறை எடுத்துரைத்தேன்.
ஒரு பெண்ணாக பிறந்தவள் வாழ்விலே கணவனோடு வாழ்ந்தால்தான் இல்லற சுகம் என்று உரைப்பார்கள். ஒரு பெண்ணாக பிறந்தவள் கழுத்திலே மாங்கல்யம் இல்லாமல் கரத்திலே குழந்தை வைத்தால் அவளுக்கு பெயர் தாசி என்று உரைப்பார்கள்.
அப்பா,
மன்னர் குலத்திலே பிறந்து மனதில் தவறாத வாழ்விலே வளர்ந்து தாசியை போல் என்னை அவமானப்படுத்தி விட்டாரே மனமேடி.
அப்பா, நானப்பா.
பெற்றெடுத்த மகள் என்று பாசத்தை வைத்தேனே, நீ செய்த பலன் இதுதானா? ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு பெண்களை வளர்ப்பதற்கு பாடுபடும் தந்தைக்கும் தாய்க்கும் செய்யும் கடமை இந்த பிடிவாத குணம்தானா? இந்த பிடிவாதம் என்னம்மா? எந்த குழந்தை யாருடைய குழந்தை? அம்மன் ஆலயத்தில் கிடைத்தாதென்ன? அந்த அம்மன் அருளால் இருந்தால் இந்த குழந்தை பிழைத்திருக்கும். கழுத்திலே மாங்கல்யம் கிடையாது. மணமேடையில் அமர்ந்த பெண்மணி கரத்திலே குழந்தை வைத்திருந்தால் இந்த திருமண கோலத்திற்கு வந்திருக்கும் அனைத்து மக்களும் உன்னை பற்றி பெருமையாக பேசுவார்களா? இந்த மக்கள் உன்னை பற்றி என்ன பேசுவார்கள்? பெற்றெடுத்த தந்தைக்கு கேவலம், தாய்க்கு கேவலம். மணமேடையில் அமர்ந்து குழந்தையோடு வந்திருக்கிறார் நல்லவர் தீயவர் யார் என்று மக்கள் மனதிலே தெரியாது. அப்படிப்பட்ட மக்கள் மனதிலே என்னை மயங்க வைத்து விட்டாய் பாவி.
அப்பா, அப்பா
மகளே, அப்பா என்ற வார்த்தை உரைக்காது.
குழந்தைய சொல்லல கொள்ளாதீங்க.
உன் வாழ்க்கை நீதானாம் எல்லாமே உன் செயல்தானா?
வாழ்க்கை வீண்தானா, எல்லாமே வாழ்தானா.
உன் வாழ்க்கை நீதானாம் எல்லாமே உன் செயல்தானா? உன் இதுதானா? விதி செய்த சதிதானா? காலமகள் பாதையிலே கண்ணீர் விட்டு கதறுதம்மா. மகளே,
வாழ்க்கை வீண்தானா.
நீங்க சொந்தம் எனக்கு எழுதி வைத்தானா?
ஏன்னா வாழ்ந்து கெட்ட பாவி அம்மா, வாழ வழி இல்லை அம்மா.
அம்மா, வாழ வழி இல்லை அம்மா. காலம் வந்த பாதையிலே கண்ணீர் கலங்குதம்மா.
வாழ்க்கை நீதானா, எல்லாமே வாழ்தானா.
மகளே.